Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Canto three, Satyavan and Savitri தொடர்ச்சி. பேரானந்த அலைகளிலிருந்து வெளிப்படுகின்ற நுரைப்பாய்ச்சலானது என்னுடைய இதயத்தை என்னை சுற்றியுள்ள பூமியையும் மாற்றியுள்ளது. உன்னுடைய வருகையால் இங்கு அனைத்தும் நிறைவேறியுள்ளது. உன் பார்வை பதிந்ததால் எனக்குள் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக இங்கு அனைத்தும் மாற்றம் பெற்றுள்ளன. காற்றும் மண்ணும் நீரோடையும் உன்னை வரவேற்பதற்காக விழா கோலம் பூண்டு காட்சியளிக்கின்றன. சூரிய ஒளியானது உன்னுடைய பொன் நிறத்தின் நிழலாக வளர்ந்துள்ளது. உன்னுடைய ஒளி பொருந்திய நேரில் இருந்து இறங்கும் இறங்கி என் அருகே நீ வருவாயாக. என்னுடைய மானுட மண்ணை நீ வெறுத்து ஒதுக்காமல் பசுமையான இந்த புல்வெளியின் மீது என் அருகே வருவாயாக. இங்கு உனக்கென படைக்கப்பட்டுள்ள ரகசியமான வெளிகள் இருக்கின்றன. இந்த கானகத்தில் பசுமை நிறைந்த மர மரகத குகைகள் உன்னுடைய எழில் மிகுந்த வடிவத்தை திரையிட்டு பாதுகாக்க ஏங்கி நிற்கின்றன. Wilt thou not make this mortal bliss thy sphere? Descend, O happiness, with thy moon gold feet, enrich earth's floors upon whose least we lie. Page number four nought eight. தொலைவிலிருந்து இங்கு வந்துள்ள தேவதையே, நீ இந்த மானுட பேரின்பத்தை உணர்ந்து எல்லைப் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? சந்தோஷத்தில் திருவுருவமே, இன்பமயமானவளே, உன்னுடைய புனிதமான ஒளி பொருந்திய பொன்னிலவு பாதங்கள் கொண்டு இந்த பூமியில் இறங்குவாயாக. புவியின் நிலப்பரப்பில் நீ உன் திருப்பாதங்களை பதிப்பாயாக. நாங்கள் உறங்கி ஓய்வெடுக்கின்ற இந்த பூமியை வளப்படுத்துவாயாக. O my bright beauteous Princess Savitri, by my delight and thy own joy compelled, enter my life, that thy chamber and thy shrine. Page number four nought eight.